வட்டார தலைவர் மௌலானா அல்ஹாஜ் எஸ் அகமது இனாயத்துல்லா ரஹ்மானி ஹசரத் அவர்கள் தாருல் உலமா ஜமாத் உலமா தலைமையகத்தில் இந்திய திருநாட்டின் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஆலிம்கள், நம்முடைய முன்னோர்கள் இந்த நாட்டிற்காக, நாட்டின் சுதந்திரத்திற்காக பெரிய அளவில் தங்களுடைய பொருட்களையும், கோடி கோடிகளாக பொருட்களையும் சொத்துக்களையும் செல்வங்களையும் தங்களுடைய உயிர்களையும் தியாகம் செய்து நம்முடைய முன்னோர்கள் உலமா பெருமக்கள் பாடுபட்டு பெரிய தியாகத்திற்கு பிறகு இந்த நாட்டிற்கு சுதந்திரம் கிடைத்திருக்கின்றது. அதை கொண்டாடுவதில் முன்னுரிமை பெற்றவர்கள் நாம் என்கிற அடிப்படையில் இன்று தாருல் உலமா தலைமைச் செயலகத்தில், அல்அமீன் நகரில் இருக்கக்கூடிய தாருல் உலமா தலைமையகத்தில் மதுரை K.புதூர் வட்டார ஜமாத் உலமா சபையினுடைய வட்டார தலைவர் ஹாஜி மௌலானா எஸ் அகமது இனாயத்துல்லா ரஹ்மானி ஹசரத் அவர்கள் இப்பொழுது தேசிய கொடி ஏற்றுகின்றார்கள்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा। विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गाहे तव जय गाथा। जन गण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे, जय हे, जय हे, जय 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 हे।
அத்தனை பேர்களுக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் அஹ்சனல் ஜஸா. அல்லாஹ் நம்முடைய நாட்டை உலக அளவில் வல்லரசு நாடாக ஆக்குவானாக.